ஒரு சிலருக்கு வந்து திடீர்னு அதிர்ஷ்டம் அடிக்கும், பார்த்துருக்கீங்களா? நம்ம நார்மல் லைஃப் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். பட் நம்ம நம்ம பார்த்துருப்போம். அதாவது எப்படின்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு ஏதோ ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணுறது, திடீர்னு ஏதோ ஒரு டிக்கெட்டில் வந்து லாட்ரி டிக்கெட்டில் வந்து பணம் கிடைக்கிறது, திடீர்னு போகிற வழியில் ஏதோ ஒரு கேட்பாரட்டு புதையல் கிடைக்கிறது. ஸோ இது மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ராஜயோகம் தாங்க காரணம். ஒவ்வொருத்தருமே ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலுமே ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு யோகத்தை அனுபவிச்சுட்டு தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் விபரீத ராஜயோகம் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் யாருமே நம்ம வந்து வியூவர்ஸ் வரல. ஸோ அதனால் நான் ஜென்ரல் டாபிக் பற்றி பேசிகிட்டு இருக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அமாவாசை வருது. ஸோ அங்காளம்மன் பார்த்தீங்கன்னா அங்காளம்மன் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்காளம்மன் தான் குலதெய்வமாக இருப்பாங்க. இந்த அங்காளம்மன் வழிபாடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒன்று. மோஸ்ட் ஆஃப் the பர்சன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அங்காளம்மன் தான் வந்து குலதெய்வமாக இருப்பாங்க. ஸோ இந்த குலதெய்வம்ன்றது அந்த அங்காளம்மாங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா மாதிரி. தப்பு செஞ்சால் கண்டிப்பாங்க, கஷ்டப்படும் போது காப்பாற்றுவாங்க. ஸோ அப்பேற்பட்ட ஒரு அம்சம் தான் அங்காளம்மா. ஸோ அந்த அங்காளம்மா வந்து கோவக்காரியாகவே தான் நிறைய பேர் காட்டுறாங்க. ஆக்சுவலாக உண்மையாலுமே பாசக்காரி. அது உண்மையாக அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அங்காளம்மா எவ்வளோ பெரிய பாசக்காரின்னு. இப்போ கூட பாருங்க, ஒருத்தவங்க வியூவில் வந்துட்டு போயிட்டே இருக்காங்க. It's okay, Angalamma மன்னிச்சிடுவாங்க. It's okay. So ரெண்டு வியூவர்ஸ் வந்துட்டாங்க. நம்ம போக வேண்டிய டாபிக் உள்ள போயிடலாம். விபரீத ராஜயோகம். ஸோ இந்த மூணு பேர் பார்த்துட்டு இருக்கீங்களா? ரொம்ப நன்றி. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபாலோ ஃபார்வர்ட் பண்ணுங்க. So that they may get idea about the Rajayogam. Because நிறைய பேருக்கு ராஜயோகம்னா எப்படி வரும் அப்படின்றது தெரியாது. லைக் போட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறீங்க, வியூ பண்ணுறீங்க, லைக் போடாமலேயே பார்க்குறீங்க. அப்போ எனக்கு எது மோட்டிவேட் ஆகும்? உங்களுக்காக நான் நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து ராஜயோகம் எப்படின்னு பார்த்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு அதாவது ரெண்டு நாலு ஆறு எட்டு இது வந்து மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த மறைவு ஸ்தான அதிபதிகளும் வந்து நமக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவங்க தான். இவங்க அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பீரியட் தான் என்னன்னு சொல்லுவாங்க, விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் அந்த மூணு பேரும் லைக் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வியூலன்ஸ் லைவ் வந்திருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். லைக் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு விபரீத ராஜயோகம் வரும். என்னப்பா லைக் போட மாட்டீங்க, ஜோசியர் ரெக்வஸ்ட் பண்ண வைக்கிறீங்களே. ஓகே, it's okay. நானுமே அஸ்ட்ரோ டாக்ல வந்து எப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கேட்குற கொஷினுக்கெலாம் வந்து சட்டு சட்டுன்னு பதில் சொல்லிட்டா ரேங்க் ஃபைவ் ஃபைவ் ஸ்டார் கொடுப்பாங்க. ஸோ நம்ம வந்து அவங்க கேட்குற கொஷின் ஆக்சுவலாக அவங்க கட்டத்தில் இருக்கிறது உண்மையாக சொல்லிட்டோம்னா ஒன் ஸ்டார் கொடுத்துட்டு திட்டிட்டு போயிடுவாங்க. ஸோ it's okay, ஜோசியருக்கான நிலையா தானே. It's okay. பாருங்க, ஆறு பேர் பார்க்குறாங்க, ஏழு பார்க்குறாங்க, லைக் ஒருத்தர் தான் போட்டு வாழ்த்துறேன். சூப்பராக இருங்க. யாரெல்லாம் எனக்கு லைக் போடுறீங்களோ, நான் ஜோசியர் வாயால் நான் சொன்னேன்னா நடக்கும். விபரீத ராஜயோகம் உங்களுக்கு வரும். விபரீத ராஜயோகம்னா என்ன, அதை பற்றி ஒருத்தர் தான் லைக் போட்டிருக்காங்க.
ஏமா லைக் போடுறதுல என்னமா பிரச்சனை? அந்த கை சிம்பிளை கிளிக் பண்ணி விட்டிங்க லைக் விழுந்துரும். ம் it's okay. ம் நம்ம இப்படி கெஞ்சக்கூடாது ஜோசியர், அவங்களா பிடிச்சி லைக் போடுவாங்க. It's okay. விபரீத ராஜயோகம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க சார்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு பன்னெண்டு இது வந்து மறைவு ஸ்தானம். இந்த மறைவு ஸ்தான அதிபதிகள் வந்து அவங்களுக்குள்ள வந்து இன்டர் இன்டர் அதாவது என்ன சொல்ல இன்டர் மாறுறது, அவங்களுக்குள்ள மாத்திக்கிறது. ரெண்டுல இருக்கிறவர் வந்து நாலுலயோ, நாலுல இருக்க பன்னெண்டுலயோ, பன்னெண்டு எட்டுலயோ அப்படி மாறி அமையறாங்க. அது எப்போ அமைகிறாங்கன்னா, இந்த கிரக மாற்றங்கள் ஏற்படும் போது அமையும் பொழுது திடீர்னு அவங்களுக்கு லக் அடிக்கும். ஏதோ ஒரு வேலை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோனோலிசான்னு ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசி மணி வித்த பொண்ணு ஒரு ஸ்கூல் கட்டி நாலு பேர் படிக்கிற அளவு வந்து வளர்ந்துருக்குன்னா அந்த பொண்ணோட சார்ட்ல அந்த விபரீத ராஜயோகம் வந்து உட்கார்ந்துட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். பத்து பேர் பார்க்குறீங்க, ஆனால் ரெண்டு பேர் தான் லைக் போட்டிருக்கீங்க. இந்த பத்து பேரும் லைக் போட்டால் ரொம்ப சந்தோஷமாக நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுவேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா காசுலாம் வேணாம். இதை நீங்கள் உங்கள் சார்ட்டில் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கலாம். பட் சார்ட்டில் கம்பேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ராசி கூட கம்பேர் பண்ணி மேடம் நீங்கள் சொன்னது நடக்கலைன்னு சொல்லாதீங்க. நான் சொல்கிறது உங்களோட கட்டத்தில் உள்ள லக்னத்தை வச்சு பாருங்கள், சரிங்களா? கொஞ்சம் லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேர் தான் லைக் போட்டிருக்காங்க. Thank you thank you thank you. Okay, நான் கன்டினியூ பண்ணுறேன். லைக் போடுறது கூட கஷ்டமாக இருக்கா? லைக் போடலாமே. ஓகே, பரவாயில்ல. லைக் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணலாம் வீடியோவை. ஓகே, நம்ம வந்து பதினாலு பேர் பார்க்குறாங்க, டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். விபரீத ராஜயோகம் அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நாலு ஆறு எட்டு பன்னெண்டுல ஒரு சிலரோட கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த முக்கியமான கிரகங்கள்லாம் வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டில் உட்காந்துட்டு இருக்கும். முக்கியமான கிரகங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கூட பரவாயில்லைங்க, வாக்குஸ்தானம். அதாவது வந்து நாலு ஆறு எட்டு. நாலு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகன யோகம், ஆறுன்றது பார்த்தீங்கன்னா நோய்ஸ்தானம், எட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து நோய்ஸ்தானமாக தான், பட் கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட்டாக இருக்கும். டுவெல் வந்து அந்த பன்னெண்டுன்ற உட்கார இடத்துல கிரகங்கள் எதுவுமே நல்லதே செய்யாது, பொதுவாக மறைஞ்சிரும், மறைவுஸ்தானம்ன்ற மாதிரி. ஸோ இந்த கிரகங்கள் மாறி உட்காரும் பொழுது அது வந்து நமக்கு பலனை கொடுக்குது. ஏன்னா நம்மளை அவ்வளோ கஷ்டப்படுத்துது இல்லையா? ஸோ அந்த கிரகங்கள் பார்த்து கொடுக்கறது தான் விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகம் வந்தால் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு ஏதோ ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் செய்கிற வேலைக்கெல்லாம் திட்டிக்கிட்டே தான் இருக்காங்க அன்னும் பொழுது இந்த யோகம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செய்கிற விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக தெரியும். எல்லார் பார்வைக்குமே பாசிட்டிவாக தெரியும். நீங்கள் ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களை ஒரு ஸ்ட்ரீட்டில் வந்து பத்து பேர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, சேம் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஆனால் உங்கள் கடையை தேடி நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நிறையா பர்ச்சேஸ் பண்ணி உங்களோட பிஸ்னஸ் வேறு லெவலில் போகும். உங்களோட நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். தொட்டது துலங்கும், கூரையை பிடிச்சிட்டு கொட்டும்னுவாங்களா, அதனால தான் இந்த விபரீத ராஜயோகம். ஸோ இந்த விபரீத ராஜயோகம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த கிரகத்தையும் ஆக்டிவேட் பண்ணுறதுனாலலாம் வராது.
கிரகங்களா பார்த்து உட்காரும் போது தான் வரும். அதுக்கு என்னன்னா எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முக்கியமான கிரக பெயர்ச்சி மட்டும்தான் நம்ம வாட்ச் பண்ணுறோம், கரெக்டா? அதாவது ரெண்டு வருஷ ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாறக்கூடிய சனி பகவான், வருட வருடம் ஆகக்கூடிய ராகு கேது, இவங்க ரெண்டு பேரோட பெயர்ச்சியை தான் நம்ம ரொம்ப கண்கூடா பார்க்குறோம். ரெண்டரை நாளுக்கு ஒரு வாட்டி மாறக்கூடிய சந்திரனையும் கவனிக்கிறது இல்லை, மாசத்துக்கு ஒரு வாட்டி மாறக்கூடிய சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இவங்களையும் நம்ம கண்டுக்கிறது கிடையாது. நம்ம யாரை பார்க்குறோம்? ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாறக்கூடிய சனி பகவான், அதை மட்டும்தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்றோம். அதே மாதிரி ராகு கேது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவங்க மூணு பேரையுமே நம்பிடலாங்க. நான் உண்மையாக ஒரு ஜோசியராக சொல்ற விஷயம்னா சனி பகவான் ராகு கேது கூட நம்பிடலாங்க. ஆனா இந்த கோபக்கார கிரகங்கள் மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் பெயர்ச்சி அடையுது, சரிங்களா? சுக்கிரன் புதனா இருக்கட்டும், சூரியனா இருக்கட்டும், சரிங்களா? ஸோ இவங்க எல்லாருமே மாசத்துக்கு ஒரு முறை பெயன்றாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை இவங்க தான் உண்டாக்குவாங்க. அதாவது நீங்களே கவனிக்கலாம், ஒரு மாதம் ரொம்ப உங்களுக்கு மோசமாக போகும், நல்லா தான் எல்லாம் பண்ணியிருப்பீங்க, அந்த மாதம் வந்து ஃபஸ்ட்டாக போகும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட பயிற்சி தான். நீங்கள் வந்து பொறுமையாக கணிக்க உங்களுக்கு டைம் இருக்காது. உங்கள் க சார்ட் எடுத்துக்கோங்க, உங்கள் சார்ட்டில் புதன் எங்கே இருக்காரு, செவ்வாய் எங்கே இருக்காரு, சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு பாருங்க. ஸோ இவங்களோட பெயர்ச்சி பாருங்க, சரிங்களா? ஸோ இவங்க ஒவ்வொரு இடத்துல பெயர்ச்சி ஆகும்போது அந்தந்த மாசத்தோட பலன் மாறுபடும், சரிங்களா? லக்னத்துலேருந்து செக் பண்ணுங்க. நீங்கள் வந்து ராசியை வச்சுக்கிட்டு பேசாதீங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்குற பதினாறு பேருக்கு ரெக்வஸ்ட்டு, தயவு செஞ்சு ராசி வச்சு பண்ணாதீங்க, ராசி வச்சு செக் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ ஒரே ராசி அப்படின்னும் போது மீன ராசின்னா லட்ச கோடிக்கணக்கான பேர் மீன ராசியில பிறந்திருப்பாங்க, கோடிக்கணக்கான பேர் மேஷ ராசியில பிறந்தாங்க. இவங்க எல்லாரும் ஏன் ஒரே மாதிரி இல்லைன்னு யாருன்னா யோசிச்சிருக்கீங்களா? ஓகேங்களா? ஸோ இவங்களோட லக்னங்கள் மாறுபடும். அதாவது ஒவ்வொருத்தரோட கட்டமுமே மாறுங்க. ஒரே நாள்ல பிறக்கிற குழந்தைக்கே கட்டம் மாறுபடுங்க. ஏன்னா லக்னம் மாறும்போது எல்லாமே மாறும், அதோட இருக்கக்கூடிய இடநிலைகள்லாம் மாறும். ஸோ ஒரே நாள் ஏன் ரெட்டை பிறப்பா பிறக்கக்கூடிய குழந்தைங்களே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கன்னும் பொழுது எப்படி ஒரே ராசியில பிறந்தவங்க ஒரே ராசி வந்து ராசி பலனை எல்லாம் பாக்குறீங்கன்னு தெரியல. நான் தான் ராசி பலன் வீடியோவே போடுறதை விட்டுட்டேன். Because ராசி பலன்றது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் கூட மேட்ச் ஆகாது. ஒரு சில என்ன பண்ணுவாங்கன்னா பேர் ராசி வச்சுப்பாங்க. ஸோ நான் இந்த பே இந்த பேரில் என்னோட நம்பர் என்னோட எழுத்து ஸ்டார்ட் ஆகுது, ஸோ நான் இந்த ராசியாக தான் இருப்பேன். ஜோசியர்கிட்டயே வந்து சொல்லுவாங்க, மேடம் எனக்கு இந்த சூப்பராக க படித்து வச்சுப்பாங்க கட்டத்தை. ஸோ எமக்கே வந்து சொல்லுவாங்க. ஸோ ஓகே உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் சொல்லிட்டு நான் உங்களுக்கு பலன் சொல்ல தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, இவ்வளோ பார்த்துட்டு இருக்கீங்களா? இருபத்தி பேர் பார்க்குறீங்க, நன்றி. லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ். அதனால தான் எனக்கு டெய்லி லைவ் வரணும்னு தோணும். Because நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவ் வரணுன்றதுக்காக உட்காந்து காலையிலேருந்து எதை பற்றி பேசலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நீங்கள் எதனா கொஷின் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து அதுக்கான பதில் சொல்ல முடியும். பட் யாருமே இந்த கொஷினுமே கேட்க மாட்டேன்றீங்க, என்ன ரீசன் தெரியல.
லைக் போடுறதும் தெரிய மாட்டேங்குது. நீங்கள் கேட்குற கொஷின்ஸும் ரிஃப்ளெக்ட் ஆக மாட்டேங்குது. கொஞ்சம் லைக் போட்டுருங்க. அந்த பதினெட்டு பேர்லையுமே ஒரு லைக்கை போட்டுருங்க. இந்த பதினெட்டு பேரில் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்க இருப்பீங்க. ரிஷபராசிக்காரங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்க இருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த பதினெட்டு பேரில் ஒருத்தர் வந்து ரிஷபராசி. அவங்க கண்டிப்பாக லைக் போட்டிங்கன்னா நாளைக்கு நீங்கள் போகக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் சக்ஸஸ் ஆகிடும். எஸ், நன்றி. ஸோ நான் வந்து ஜோசியர் மட்டும் கிடையாது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கட்டத்தையும் அனலைஸ் பண்ணுவேன். லைக் நான் வந்து பிரசனமும் நல்லா பார்ப்பேன். ஸோ ஒருத்தர் கொஷின் கேட்கக்கூடிய அந்த பிரசன்னத்தை வச்சு நான் வந்து நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்கு நடந்திருக்கு. இப்போ அஸ்ட்ரோடாக்கில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து யூடியூப்பை விட அஸ்ட்ரோடாக்கில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தௌசண்ட் ஃபாலோயர்ஸ் இருக்காங்க. அஸ்ட்ரோடாக்கில் அஸ்ட்ரோடாக்கில் என் நேம்லாம் சொல்லக்கூடாது. பட் அஸ்ட்ரோடாக்கில் ஒரு ஐநூறு ஃபாலோயர்ஸ் இருக்காங்க. பட் ஐநூறு பேருக்குமே வந்து என்னால் பலன் சொல்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the times நான் ஆஃப்லைனில் தான் போட்டு வச்சுருவேன். Because வந்து எனக்கு அட்டன் பண்ண முடியாது, டவர் இஷ்யூஸ் இருக்கும். ஸோ அதனால் ஸோ இந்த வீடியோ பார்த்துட்ருக்க இந்த பதினாலு பேரில் கடகராசிக்காரங்க இருப்பீங்க, அவங்க லைக்கை போட்டுடலாம். கடகராசிக்காரங்க இருந்தீங்கன்னா லைக் போட்டுடலாம். எனக்கு நல்லா தெரியும் இந்த பதினோரு பேரில் கடகராசிக்காரங்க இருக்கீங்க. அவங்க கண்டிப்பாக லைக் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு நீங்கள் போகிற விஷயம் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். சீரியஸாமே கடகராசிக்காரங்க இருந்தால் லைக் போட்டுருங்க. இருக்கீங்க பட் போட மாட்டீங்க, வாய் I know. இந்த பதினாலு பேரில் வந்து கண்டிப்பாக ஒரு கடகராசிக்காரங்க இருப்பாங்க. அவங்க லைக் போட்டே ஆக வேண்டும். ஓகே, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம வேற ஒரு பார்ப்போம். ஸோ இந்த கடகராசி வந்து லைக் போட்டாங்க. ஏய் குட், கடகராசிக்காரங்க லைக் போட்டீங்க, நாளைக்கு நீங்கள் போகிற விஷயம் சக்ஸஸ். இது ஒரு வகையான பிரசன்னம் தான். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டைம்க்கு நீங்கள் லைவுக்கு வரீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சொன்னது ரெண்டே ராசி தான், ரிஷபமும் கடகம் மட்டும்தான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ராசிக்காரங்க இன்னைக்கு நான் அதாவது அவங்க நாளைக்கு ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போக போகிறாங்க. அதனால தான் வந்து அவங்க அஸ்ட்ராலஜியில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஸ்ட்ரோ லைவ் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை. நாளைக்கு வந்து நிறைய பேர் வந்து டெம்பிள் போக பிளான் பண்ணியிருப்பீங்க. நாளைக்கு மேல்மலையனூர் போகணுன்னு இருப்பீங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா நான் மேல்மலையனூர் தான் போகணும் அப்படிலாம் கிடையாது. உங்கள் அருகாமையில் உள்ள, அதாவது நமக்கு எப்போவுமே பக்கத்தில் அருள்பாலிக்கக்கூடிய சில விஷயங்கள் தெரியறது கிடையாது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அருகாமையிலேயே உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு தெய்வம் இருக்கும். ஸோ அந்த தெய்வத்துக்கிட்ட உங்கள் வேண்டுதலை வைக்கும் போது கண்டிப்பாக அந்த தெய்வம் உங்களுக்கு உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும். இது வந்து நூறு சதவீதமான உண்மை. நாளைக்கு அங்காளம்மன் கோயில் வந்து மேல்மலையனூர் போகணும், கூட்டத்தில் இது பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. இப்போ உங்கள் அருகாமையில் ஒரு அங்காளம்மா கோயில் இருக்கும், அங்கே போய் ஒரு பொங்கல் வைக்கலாம். அங்கே வந்து அந்த அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணலாம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அங்காளம்மனோட பவன் ஃபுல்லாகவே கிடைக்கும். எஸ், இதுதான் உண்மை.
அதாவது இந்த பத்து பேர் பதினாலு பேர் இருக்கீங்க. இந்த பதினாலு பேர்ல ஒருத்தவங்களோட குலதெய்வம் அங்காளம்மா, ஒருத்தவங்க கிடையாது. இந்த பதினாலு பேர் இந்த வியூ லைவ் பார்த்துட்டு இருக்க இந்த பதினாலு பேர்ல மூணு பேரோட குலதெய்வம் அங்காளம்மா தான். ஸோ அந்த அங்காளம்மாவும் குலதெய்வமா வச்சுட்டு இருக்கவங்க லைக் போட்டுருங்க. இது வந்து எனக்கு வர அசம்ஷன், அங்காளம்மா எனக்கே சொன்ன ஒரு விஷயம். இந்த லைவை பார்த்துட்டு இருக்க ஒரு மூணு பேரோட குலதெய்வம் அங்காளம்மன். ஸோ அந்த அங்காளம்மனை குலதெய்வமாக வச்சுட்டு இருக்கோம், தயவு செஞ்சு லைக் போட்டுருங்க. நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுட்டு இருக்க வேண்டுதலை அங்காளம்மா நிறைவேற்றுறேன்னு சொல்லியிருக்காங்க. லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் மூணு ஒரு மூணு பேரோட குலதெய்வம் அங்காளம்மா தான். இதை பார்த்துட்டு இருக்க அங்காளம்மன் உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றிடுவாங்க. சரிங்களா? So thank you. அந்த லைக் போட்டால் ஒருத்தரோட அங்காளம்மா துணையார் குலதெய்வம் உங்களுக்கு பவராக இருந்துட்டுருக்காங்க. சரிங்களா? நான் ஏன் கேட்டேன்னா, ஸோ நான் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல வரேன் அப்படின்னும் பொழுது அங்காளம்மா சொல்லி சொல்ல வர்றது. சரிங்களா? இப்போ வந்து சிவபெருமான் இருக்காங்க, அங்காளம்மா இருக்கு. எனக்கு வந்து திடீர்னு சொல்லணும், நாளைக்கு நீங்கள் முக்கியமான ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வேண்ட போறீங்க அங்காளம்மன்னா, எனக்கு எப்படி தெரியுது? அங்காளம்மா சொல்லி தான் தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பா ஒருத்தவங்களோட வேண்டுதல் குழந்தை பாக்கியம் இன்மைக்காக இருக்கு, அவங்களும் லைக் போட்டுருங்க. உங்களுக்கு குழந்தை கிடைக்க போது இன்னும் ஒரு மூணு மாசத்துல. சரிங்களா? எல்லாருக்கும் சொல்லலை, பதினஞ்சு பேருக்குமே நான் சொல்லலை குழந்தை பாக்கியம் பிரச்சனைன்னு. இந்த பதினஞ்சு பேர்ல ஒருத்தவங்களோட மனசுல ஓடிட்டு இருக்க விஷயம் என்னன்னா குழந்தை பேர் இல்லைன்றதுதான். கண்டிப்பா இந்த மூணு மாசத்துல அங்காளம்மா உங்களுக்கு குழந்தை கொடுத்துருவாங்க. நன்றி, லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ ஓகே, நம்ம அடுத்து அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா கொஷின்ஸ் போகலாம். இப்போ நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் என்னன்னா, முதல் ஆண் குழந்தை பிறக்குதா பெண் குழந்தை பிறக்குதான்னு. இப்போ ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கும் பெண் குழந்தை பிறக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் ரீசனா பெண்கள் ரீசனான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோட கட்டமுமே காரணம்தான். இப்போ ஒரு ஆண் இருக்காரு, இப்போ ஆணோட கட்டத்துல அஞ்சாம் இடத்தோட அதிபதி யாருன்னு பார்க்கணும். பெண் இருக்காங்க, அவங்களோட பதினோராம் அதிபதி யாருன்னு பார்க்கணும். இப்போ பெண்ணோட பதினோராம் அதிபதி ஆண் கிரகம் இருந்தாலோ இல்லை ஆண் கிரகமா வந் ஆண் கிரகத்தோட வீடா வந்தாலோ கண்டிப்பா முதல் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தையா இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆணோட அஞ்சாம் வீடு, ரெண்டாவது குழந்தைக்கு அப்படியே ஆப்போசிட்டா ஒன்பதாம் வீடா பார்க்கணும். இப்படிதான் குழந்தைகள் மாறுபடுது. அதே மாதிரி அந்த காலகட்டத்துல நடக்கக்கூடிய தசபுக்திகள் இதுவுமே மாறுபடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தாமதமா குழந்தை பிறக்கும். அதாவது தாமதமா குழந்தை பேரு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க செய்யற பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு இருபத்தி மூணு வயசுல குழந்தை பிறக்கணும்னு இருக்கும். ஆனா இவங்க வந்து இவங்களோட கட்டத்துல இவங்க படிக்கணும்னு இருக்கும். ஸோ இவங்க படிக்கக்கூடியவங்க படிப்பை முடிச்சுட்டு தான் இவங்க வந்து அடுத்து குழந்தைய பத்தி யோசிப்பாங்க. ஸோ அதனாலதான் தாமதமாகும். ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு டிலே பேபி, அதாவது டிலே பேபின்னா என்ன, ஒரு முப்பத்தி மூணு வயசுல குழந்தை பிறக்கும்னா முப்பத்தி மூணு வயசுல தான் குழந்தை பிறக்கும். ஸோ அதனால குழந்தைக்காக நான் வந்து அந்த விரதம் இருந்தேன் இந்த விரதம் இருந்தேன் ரொம்ப கன்ஃபியூஷன் பண்ணிப்பாங்க. ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஏஜ்ல நமக்கு குழந்தை பிறக்கணும்னு இருக்கு, ஸோ அந்த ஏஜ்ல தான் நமக்கு குழந்தையே பிறக்கும்.
திருமணம் ஆகிறது, குழந்தை பிறக்கிறது, வீடு கட்டுறது, இது எல்லாமே நம்மளோட கட்டத்தை வச்சு தான். சரி, இப்போ எனக்கு வேண்டியது நடக்கணும். இந்த கட்டத்துல என்னன்னா, எதுக்கு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, இதெல்லாம் நடக்க போது நீங்க ஒரு என்ன சொல்றது, ஒன்றும் இல்லை, உங்கள் டேட் ஆஃப் பர்த் டைமை தூக்கி நீங்கள் ஒரு ஆப்பில் போட்டாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்துடும். என்ன தசா புத்தி நடக்குது பலன் இல்லாமல். எதுக்கு நம்ம ஜோசியரை போய் பார்க்குறோம்? இதுக்கு எது மாதிரி ரெமெடி பண்ணால் நமக்கு அந்த விஷயம் சீக்கிரமாக கிடைக்கும்? அதுக்கு தான் நம்ம வந்து ஜாதகமே பார்க்க நிறைய பேர் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அவங்களே ஒரு பொதுப்படையான பலனை பார்த்துட்டு, சரி எனக்கு ஏழரை சனி நடக்குது அவ்வளோதான், எனக்கு வந்து இது நட, அதுவும் ராசி பலனை பார்ப்பாங்க. அது ரொம்ப தப்பாக தெரியுது. இதை இப்போ பார்த்துட்டு இருக்க ஒருத்தவங்களோட ராசி மீன ராசிக்காரங்க இதை பார்த்துட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு லைக் போட்டுருங்க. மீன ராசிக்காரங்க இதை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். சனி பகவானோட வீரியம் குறைய நான் இப்போ உங்களுக்கு ரெமெடி சொல்வேன். லைக் போட்டுருங்க. மீன ராசிக்காரங்க இருக்கீங்க, பட் திங்க் பண்ணாமல் லைக் போடுங்க. இந்த அம்மா பொய் சொல்லுது அப்படின்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக மீன ராசிக்காரங்க இந்த பதினாறு பேரில் ஒரு மீன ராசிக்காரங்க இருக்கீங்க, அவங்க லைக் போட்டுருங்க. இருக்கீங்க, லைக் போடுங்க. ஐயோ இந்த அம்மா சொல்லி நம்ம லைக் போட்டோம்னா அதெல்லாம் கிடையாது. மீன ராசிக்காரங்க இருக்கீங்க, லைக் போட்டுருங்க. நான் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன். ம் பாருங்களேன், மீன ராசிக்காரங்க ரொம்ப யோசிக்கிறாங்கங்க ஒரு லைக் போடுறதுக்கு. ஃபோர்டீன் ஃபோர்டீன் போடுவாங்க மீன ராசிக்காரங்க, லைக் போடுவாங்க. யோசிச்சு எங்கே லைக் பட்டன் இருக்குன்னு தேடிட்டு இருக்காங்க போல். லைக்கை போட்டுருங்க மீனராசிக்காரங்களே, பார்த்துட்டு இருக்கேன். இந்த பதினாறு பேரில் ஒரு மீனராசிக்காரங்க இருக்காங்க. அவங்க அவங்க யோசிச்சுட்டே இருக்காங்க லைக் போடலாமா வேணாமா அப்படின்னு. அதே மாதிரி கொஷின்ஸ் ஏன் வரமாட்டேங்குதுன்னு தெரியல. இந்த லைவ்ல வந்து கொஷின்ஸ் ஏன் வரமாட்டேங்குதுன்னு தெரியல. லைக் போடவே இல்லை பார்த்தீங்களா மீனராசிக்காரங்க? ஓகே விடுங்க, லைக் வேணாம். மீன ராசிக்காரங்க லைக் வேணாம். அவங்களுக்கான குட் நியூஸ் நான் சொல்லவும் போகிறதும் கிடையாது. போங்க அடுத்த ராசிக்காரங்க போயிடலாம். சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு இயல்பு இருக்குன்னு நான் சொ எல்லா இடத்துலையுமே சொல்கிறது தான். ஒவ்வொரு பா செல்ல குட்டி போட்டாங்கப்பா மீன ராசிக்காரங்க. ஒன்றும் இல்லைங்க, சனி பெயர்ச்சி வருது இல்லைங்களா? யார் என்ன சொன்னாலும் பயப்படாதீங்க. இது உங்களுக்கு ராஜயோகத்தை கொண்டு வர போகிற சனி பெயர்ச்சி. ஸோ சனி பெயர்ச்சி அன்னைக்கு மட்டும் என்ன பண்ணுங்க, அருகாமையில் உள்ள நவகிரகத்துக்கு போயிட்டு சனி பகவானுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு மாலை வாங்கி சாத்திட்டு விளக்கு ஒன்று ஏற்றிட்டு வாங்க. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அதிர்ஷ்டமான சனி பெயர்ச்சியாக இருக்க போது. அதை சொல்ல வந்து மீன ராசிக்காரன் பார்த்துக்கிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மீன ராசிக்காரன் அவங்ககிட்ட சொல்லிடுங்க, இது வந்து லக்கியான சனி பெயர்ச்சி. இது எத்தனை வருஷத்துக்கு இருக்கு? ஒன் இயருக்கு தான் இந்த அதிர்ஷ்டம் இருக்கும். ஸோ தயவு செஞ்சு அந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம அடுத்த விஷயத்துக்கு போகலாம். ஒவ்வொரு ராசியாக சொல்லிகிட்டே வரும், ஒவ்வொரு ராசிக்கு ஒரு சிறப்புகள் இருக்குது, நான் சொல்லிகிட்டே வரேன். Thanks for வாட்சிங். பதினேழு பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. Because time வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை மணி, பத்து நாற்பத்தஞ்சு. நான் இந்த டைம்க்கு லைவ் வரும்போது எனக்காக முழிச்சிட்டு இருந்து இந்த வீடியோ பார்க்குற அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் போட்டவங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. Because அப்போ தான் நான் வந்து மார்னிங்லேருந்து நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ நம்ம லைவ் டெய்லி வரேன் நான். பட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சார்ட் ஷேர் பண்ண மாட்டேங்க. சார்ட் ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும். உங்களோட ஜாதகத்தை என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை இமெயில் ஐடிக்கோ ஷேர் பண்ணிங்கன்னா நான் வந்து அதை அனலைஸ் பண்ணி அதற்கான ரெமெடி சொல்ல முடியும் என்னால். ஸோ பண்ணுங்க. ஸோ நான் டெய்லியுமே என்ன பேசலாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு வரேன். Because astro அஸ்ட்ராலஜராக பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஜோசியராக வந்து ஒன் டைம் ஜோசியம் பார்த்தேன் அப்படிலாம் கிடையாது. அவங்களோட வாழ்வ அவங்க வாழ்வியலில் அவங்க வாழ்க்கையில் முன்னேறத்துக்கான அதாவது ஒரு சார்ட் போட்டு வச்சுப்பேன். ஸோ இந்தந்த நேரத்தில் இவங்களுக்கு இதெல்லாம் மாறப்போகுது, அவங்களே நான் மறந்து போயிருந்தாலும் நான் அவங்களுக்கு வந்து ரிமெம்பர் பண்ணி ஸோ இந்த டைமில் நீங்கள் இதை பண்ணாதீங்க, இதை பண்ணுங்க அப்படின்னு ஒரு கைடன்ஸ் அவங்களே சொல்லுவாங்க. இந்த முடிவு கன்ஃபியூஷன் வந்து மேடம் கரெக்டாக எப்படி கால் பண்ணீங்கன்னுவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் அது மாதிரி தேடி போய் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒருத்தங்க. Because என்னை நம்பி ஒருத்தங்க ஜாதகம் பார்த்துட்டாங்கன்னா அவங்க லைஃப்பில் ஜெயிக்கணுங்கிறது என்னோட ரொம்ப பெரிய ஆசையாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க இருபத்தாறு பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்மராசிக்காரங்க இருக்காங்க. தயவு செஞ்சு சிம்மராசிக்காரங்க லைக் போட்டுருங்க. போட்ட லைக்கை திருப்பிலாம் நடக்காதீங்க. தயவு செஞ்சு இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்க லைக் போட்டுருங்க. சிம்மராசிக்காரங்களுக்கும் ஒரு குட் நியூஸ் இருக்கு. லைக்கை திருப்பி எடுக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சிம்மராசிக்காரங்க இருக்காங்க, பட் லைக் போட மாட்டுறாங்க. நான் உங்களுக்கு விஷயங்கள் தெரியல. ஸோ சிம்மராசிக்காரங்க வந்து பொதுமையாக ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு இடக்கூடமான டெசிஷன்ஸ் தான் எடுப்பாங்க பொதுவாகவே. அதாவது இந்த சிம்மராசிக்காரங்க இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னா திங்கிங் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு சில முடிவுகள் வந்து கிளியராக எடுக்க மாட்டாங்க. இருபது பேரில் ஒரு சிம்மராசிக்காரங்க லைக் போட்டுருங்க, லைக் போடுங்க. ஓகே, thanks for வாட்சிங். அவங்க தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. நாளைக்கு இதே டைமுக்கு நான் லைவ்க்கு வந்து உங்ககிட்ட பேசுகிறேன். தயவு செஞ்சு எதை உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்ற இருக்கக்கூடிய ஜாதக ரிலேட்டடான சந்தேகங்கள், பக்தி ரிலேட்டடான சந்தேகங்கள் கேட்கலாம். நான் உங்களோட கொஷினை கிளியர் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு உங்கள் குழந்தைங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட ஹஸ்பண்ட், ஒய்ஃப் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து சார்ட் ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கான இந்த மாதிரி லைவ்ல வரும்போது அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நன்றி friends, bye, good night for all.